Tube Tamil வணக்கம். மத்திய கிழக்கில் இருக்கும் அமெரிக்க படைத்தளங்களை தாக்குவதற்கு தாங்கள் தயாராகி விட்டதாகவும் இப்பிராந்தியங்களில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் போர் மத்திய கிழக்கு முழுவதும் பரவப்போகின்றது என்றும் ஈரானினுடைய படைத்துறை அறிவித்திருக்கின்றது. அமெரிக்கா புதன்கிழமை தன்னுடைய பணியாளர்களை அங்கிருந்து அகலும்படியும் தூதராலயங்களின் பணியாளர்களுடைய எண்ணிக்கையை குறைத்ததும் தெரிந்தது.
அமெரிக்க
புதன்கிழமை ஈரான் கூறியிருந்தது, அமெரிக்காவை சந்திக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்றும் அமெரிக்கா இஸ்ரேலை சந்திப்பதற்கான வயது வந்துவிட்டது ஈரானுக்கு என்று கடந்த புதன்கிழமை ஈரான் கூறியிருந்தது கவனிக்கத்தக்கது.
தக்கது.
எனவே போர் ஒன்றை முன்னெடுப்பதற்கான சகல ஆயத்தங்களையும் ஈரானும் செய்து முடித்திருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது.
எனவே
இந்த நேரம் டென்மார்க்கினுடைய புதிய எச்சரிக்கை வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அடுத்த கட்ட தாக்குதல் ஈரானினுடைய நியூக்ளியர் சென்டர் என்று கூறப்படுகின்ற அணுகுண்டு உருவாக்க பகுதி, யுரேனியம் பிரிப்பு பகுதிகளின் மீது கடும் தாக்குதல் நடைபெறப் போகின்றது. இதனால் கதிர்வீச்சு அதிகரிக்கும், அணுகுண்டு தாக்குதல் நடைபெற்றது போல. எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது.
மேலும் சிறிய
மேலும் ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் பகுதியாகிய நெட்டன்ஸ் பகுதியினுடைய ஒரு பகுதி பெரும் சேதம் அடைந்திருப்பதாக ஈரான் அறிவித்திருப்பதாக இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் ஐ ஏ இ ஏ என்கின்ற அணுகுண்டு கண்காணிப்பு பகுதியினுடைய தலைவர் அறிவித்திருக்கின்றார். நெட்டன்ஸ் என்கின்ற பகுதி ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் இருந்து முன்னூறு கிலோமீட்டர் தென்புலத்தே இருக்கின்றது. கடந்த இரவு ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் ஈரானினுடைய போர் பிரகடனம் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் இப்பொழுது ஈரானினுடைய பல இலக்குகளில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் நடைபெற்ற தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இருபது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய செய்தி பிரிவு ஈரானினுடைய தாக்குதல்கள் தொடரும் என்று அறிவித்திருக்கின்றது. அதேபோல ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க தடை தொடர்பான அமெரிக்காவுடன் பேச்சுக்களை நடத்திய தலைவர் இஸ்மாயில் பகாயி இனி அமெரிக்காவுடன் பேசுவதில் எந்த பயனும் இல்லை என்றும் தங்களை பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார வைத்து நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் ஒரு நயவஞ்சகமான செயல் என்றும் இவர்களுடன் பேசி ஓர் அமைதி காண முடியும் என்ற நம்பிக்கை முற்றாகவே தங்களுக்கு அற்று போய்விட்டது என்ற கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார்.
ஈரான்
இதேவேளை சற்று முன்னர் நடைபெற்ற இஸ்ரேலினுடைய தாக்குதலில் ஈரானினுடைய விமான நிலைய மெஹராபாத் எரிந்து கொண்டிருப்பதாகவும் இங்கு போர் விமானங்கள், ஏவுகணைகள், அத்தோடு வர்த்தக விமான சேவையும் இருப்பதாக கூறப்படுகின்றது. சேத விவரம் பூரணமாக தெரியவில்லை. அதேவேளை இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலில் மூன்று இஸ்ரேலியர்கள் மரணமடைந்து நாற்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்பது பிந்திய செய்தியாகும். இஸ்ரேலினுடைய பொதுமக்கள் வாழும் பகுதியில் ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கின்றது என்றும் இதற்கு சரியான பதிலடி கொடுக்க போகின்றோம் என்றும் என்றும் இஸ்ரேலினுடைய படைத்துறை தலைவர் இஸ்ரேல் கேட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இசாரி அல் ரிஹாவ் ஈரானுக்கு பாராட்டு மழை பொழிந்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய அயன் டோம் என்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கி மற்றும் டேவிட் என்கின்ற பீரங்கி இந்த இரண்டுமே செயலிழந்து போய் ஈரானினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய தளங்களை தொட்டிருப்பதானது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற தோல்வி என்றும் ஈரானுக்கு கிடைத்திருக்கின்ற மாபெரும் வெற்றி என்றும் அவர் பாராட்டியிருக்கின்றார். அதேவேளை நட்டன்ஸ் பகுதியில் சேதம் ஏற்பட்டிருப்பதானது மேலும் சேதம் ஏற்படுவதற்கான அபாயம் இருக்கின்றது. இது குறித்து ஈரானினுடைய அதிகாரிகளே தன்னிடம் கூறியதாக ரபீல் குரோசி ஐ ஏ ஏ இ தலைவர் தெரிவிக்கின்றார். இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் அமெரிக்க உதவியில் தயாரிக்கப்பட்ட இஸ்ரேலினுடைய அயன்டோம் என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பானது ஈரானை வெல்ல முடியாத நிலையில் பின்னடைந்து சருகலடைந்திருப்பது இந்த போரில் இஸ்ரேலினுடைய பலம், அமெரிக்காவினுடைய பலம் பின்தங்கிய ஒரு நிலையையே காட்டுகின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கான பெயர் ரைசிங் லயன் என்று வைக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கம் எழுந்து வருகின்றது என்பது இதனுடைய பெயராகும். இவர்களினுடைய தாக்குதல் கோட்பாடு இதுதான் என்பதையும் லயன் கிங் என்பதை சிங்கம் எழுந்து வருகின்றது என்பதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய தாக்குதல் நோக்கம் என்பதையும், அதுபோல ஏ ஐ தொழில்நுட்பத்தில் சிங்கம் எழுந்து வருகின்ற தாக்குதலாகத்தான் இந்த தாக்குதல் நடைபெறப் போகின்றது என்று இந்த கடந்த மூன்று மாத கால உலக செய்திகளின் பின்னர் இனி உலகில் என்ன நடைபெறப் போகின்றது, அடுத்து வரும் தாக்குதல்களுக்குரிய தந்திரம் எப்படி அமையப் போகின்றது, அது லயன் கிங் என்கின்ற திரைக்கதை போலத்தான் அமையப் போகின்றது என்றும் கடந்த மே மாதம் முதலாம் திகதி இந்த நூலை வெளியிடும் பொழுதே நாம் திட்ட தெளிவாக கூறியிருந்தோம். இப்பொழுது இஸ்ரேல் நேற்று நடத்திய தாக்குதலுக்கு ரைசிங் லயன் என்று பெயர் வைத்து மறுபடியும் லயன் கிங்கையே கொண்டு வந்திருக்கின்றது என்பதுதான் சுவாரஸ்யமான விடயமாக இருக்கின்றது. அதேவேளை ஈரான், பிரான்ஸ், அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய மூன்று நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. உங்களுடைய முகாம்களும் இங்கே இருக்கின்றது, நீங்கள் நடுநிலை போலவும் நல்ல பிள்ளை போலவும் வேடமிட்டுக் கொண்டிருக்கின்ற காலமும் முடிவடைகின்றது என்கின்ற எச்சரிக்கையை அவர்களுக்கும் வழங்கி இருக்கின்றது. எனவே விவகாரம் மிக மோசமாகவே இருக்கின்றது. அணுகுண்டை ஈரான் உருவாக்கி விடுமா, அதனுடைய நிலை என்ன என்பது தொடர்பாக சர்வதேச நிபுணர்களுடைய கருத்துக்கள் இப்படி இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய தாக்குதல் குறி தவறியது, ஆனால் அணு கட்டமைப்பு இருக்கின்ற இடத்தை தொட முடியவில்லை. புதிய செய்தி, சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பாளர்கள் விவகாரம் ஆபத்தான ஓர் இடத்தை நோக்கி செல்ல போவதாக கவலை. ஈரானினுடைய இஸ்பாகன் என்கின்ற அணுகுண்டு உருவாக்க கடைசி கட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்தை இஸ்ரேலினால் தொட முடியாமல் போயிருப்பது இந்த தாக்குதலில் பூமாலையை தேடி வந்த இஸ்ரேலுக்கு கையில் கிடைத்திருப்பது நாரே அல்லாமல் பூக்கள் அல்ல என்பதுதான் இதனுடைய கருத்து. இதனுடைய ஆபத்து இனிமேல் தான் வரப்போகின்றது. இந்த விவகாரத்தை எட்டி தொட்டு விடலாம் என்று நேற்றிரவு இருநூறு விமானங்களும் ஆளில்லா விமானங்களும் கொண்டு அதிரடி தாக்குதலை நடத்திய இஸ்ரேலினால் தான் தேடி வந்த இடத்தை அழிக்க முடியாமல் போய்விட்டது. இதனால் தாக்குதல் தொடரும் என்று அறிவித்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து புதிய தாக்குதலும் நடைபெற்றிருக்கின்றது.
எப்படி ஹமாஸ் அமைப்பை அழிக்கலாம், முற்றாக துடைத்தறியலாம் என்று வந்த இஸ்ரேல் இன்று வரை அதை முடிக்க முடியாமல் இருக்கின்றது. இந்த இடத்தில் ஈரானை எப்படி கதை முடிக்கப் போகின்றது என்பது இஸ்ரேலுக்கு சவாலாகத்தான் இருக்க போகின்றது. இப்போதைய நிலையில் ஈரானினால் ஒன்பது அணுகுண்டுகளை உருவாக்கும் நிலை முதல் கட்டமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இதை இஸ்ரேல் தான் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த தடவை இஸ்ரேல் இதை பிரச்சாரமாக சொல்லவில்லை, உண்மையாக நெஞ்சார்ந்த நிலையில் தான் கூறியிருக்கின்றது. இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியிலே ஐ ஏ இ ஏ என்கின்ற அணுகுண்டு உருவாக்கத்தை கண்காணிக்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அமைப்பு ஈரான் தொடர்பான இறுதி அறிக்கை ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் வழங்கி இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இந்த நிலைமை உருவாகி இருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற டி டி யு பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞானி பென்ட் லவுரிட்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, யுரேனியம் செறிவூட்டலை தொண்ணூறு வீதம் அடைந்து விட்டாலே போதும் ஈரான் அணுகுண்டை உருவாக்கிவிடும். இப்பொழுது அறுபது வீதத்தை நெருங்கிவிட்டது. அறுபதிலிருந்து தொண்ணூறு வீதம் என்பது அதிக நாட்கள் எடுக்கின்ற பணியல்ல, விரைவாக செய்து விடலாம். யுரேனியம் செறிவூட்டல் என்பதுதான் இந்த இடத்தில் மிக மிக கடினமான ஒரு பணியாகும். அது நீண்ட காலம் எடுக்கும். ஆனாலும் நீண்ட கால போராட்டத்தில் ஈரான் இந்தளவு தூரம் வந்திருக்கின்றது. வடகொரியா போன்ற இடத்திற்கு வராவிட்டாலும் அதற்கு அண்மையாக ஈரான் வந்திருக்கின்றது. ஈரான் நானூற்றி எட்டு தசம் ஆறு கிலோ யுரேனியத்தை செறிவூட்டி கொண்டு இருப்பதாக ஐ ஏ இ ஏ கடைசி அறிக்கை கூறுகின்றது. இருபது வீதம் செறிவூட்டலில் ஈடுபட்டால் ஆபத்தில்லை, ஆனால் அறுபது வீதம் வந்திருப்பது கவலை தரும் ஒரு விடயம் என்று ஐ ஏ இ ஏ தெரிவிக்கின்றது. யுரேனியம் இருநூற்றி முப்பத்தி ஐந்து டேஸ் சைபர் ஏழு வீதத்தை அடைய வேண்டும் இந்த அணுகுண்டை உருவாக்குவதற்கு. யுரேனியம் ஹெக்ஸாபுளோரைடு கேஸ் போம் என்கின்ற வாயு தரத்திற்கு மாற்றப்பட வேண்டும். யு இருநூற்றி முப்பத்தி ஐந்து என்கின்ற பாரமான அந்த பகுதியை உருவாக்க வேண்டும். கடுமையான வெப்பம் ஏற்படும். அந்த கடுமையான வெப்பமூட்டலானது விண்வெளியில் சேட்டலைட்டுகளினால் அவதானிக்கப்படுகின்ற பொழுது இங்கே காரியம் நடைபெறுவதை அவர்களினால் கண்டுபிடிக்க முடியும். இந்த இடத்தில் இருபத்தி ஐந்து கிலோ எடை உள்ள அணுகுண்டை இரண்டு மூன்று நாட்களில் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள் ஈரான் வந்துவிடும் என்றும், ஆகவே மேலும் தாக்குதலை தொடர வேண்டிய தேவை இருக்கின்றது, இல்லையாயின் அணுகுண்டை உருவாக்கி விடுவார்கள். இந்த கடைசி கட்ட கிளைமேக்ஸில் பெரு வெப்பம் வெளியேறும். இஸ்ரேல் சென்ட்ரிபூவ என்று கூறப்படுகின்ற யுரேனியம் செறிவூட்டல் கருவிகளை உடைத்து தகர்ப்பதற்கே முயற்சி எடுக்கின்றது. நட்டன்ஸ் பகுதியில் பெரிய கதிர்வீச்சு இதுவரை இல்லை என்றாலும் கூட அது வருவதற்கான சூழல் இருக்கின்றது. ஈரானிடம் பதினான்காயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது யுரேனியம் செறிவூட்டல் கருவிகள் மிக மிக புதியவை இருக்கின்றன. இதன் மூலமாக முதலில் பதினோரு அணுகுண்டுகளை உருவாக்குவார்கள். அடுத்த மாதம் பதினைந்து, அதற்கு அடுத்த மாதம் பத்தொன்பது, அதற்கு அடுத்து இருபத்தி ஒன்று, அதைத் தொடர்ந்து நாலாவது மாதம் இருபத்தி இரண்டாக எண்பத்தி எட்டு அணுகுண்டுகளை ஈரான் படபடவென இந்த ஆண்டு முடிவிற்குள் உருவாக்கி தள்ளிவிடும் என்பதும், அந்த இடத்தை உடைக்க தவறுவார்களாக இருந்தால் இது நடைபெற்றுவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இருபத்தி ஐந்து கிலோ அணுகுண்டை உருவாக்கலாம் என்றால் அதனுடைய கடைசி கட்ட தொழில்நுட்பத்தை ஈரான் கச்சிதமாக செய்து முடிக்குமா என்பது கேள்விக்குறி. அத்தோடு சம்பந்தப்பட்ட விஞ்ஞானிகள் ஆறு பேர் இப்பொழுது கொல்லப்பட்ட காரணத்தினால் அதே திறமை உடைய மற்றவர்கள் இருப்பார்களா என்பது கேள்வி. இஸ்ரேலிடம் அணுகுண்டு இருக்கின்றது, அதை வீசுமா தெரியாது. இஸ்ரேலால் இந்த இடத்தை தொட முடியாமல் போயிருப்பதனால் அமெரிக்கா இந்த தாக்குதல் வெற்றி என்றும் தான் இத்துடன் சம்பந்தப்படவில்லை என்றும் ஈரானுடன் பேசித்தான் இதை நிறுத்த முடியும் என்பதனால் ஈரான் பேச்சுக்களை ஆரம்பிக்கலாம் என்று அமெரிக்கா கூறுகின்றது. ஏனென்றால் ஒன்று தாக்குதல், தாக்குதலில் வெற்றியாக இருந்தால் கதையை முடித்து பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறி விடுவார்கள். தாக்குதல் வெற்றி இல்லையாக இருந்தால் பேச்சுவார்த்தை மூலமாக அணுகுண்டை அணைப்பதற்கு முயற்சி எடுப்பார்கள். இந்த இரண்டு விடயங்களும் ஈரானுக்கு ஆபத்தாகவே முடியும் என்பதனாலும் இந்த தாக்குதலானது ஈரானினுடைய முக்கிய இராணுவ பிரிவு தலைவர்களை அளித்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய நோக்கம் ஈரானை எந்த வகையிலாவது முற்றாக செயலிழக்க செய்வதாகவே இருக்கும். ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு என்கின்ற அமைப்பை அதிகார கட்டலில் இருந்து நீக்குவதற்கான முயற்சியில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈடுபடும். முன்னர் மன்னர் ஜாவினுடைய காலத்திலே அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்த அதே ஈரானை கொண்டு வருவதற்கு அமெரிக்கா முயற்சி எடுக்கும் என்பதை ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு அணி அறியும். அமெரிக்காவை யார் ஈரானில் இருந்து வெளியேற்றினார்களோ அவர்களை ஈரானில் இருந்து வெளியேற்றுவதற்கு அமெரிக்கா முயற்சி எடுக்கும். இந்த பகையானது இன்றைய பகை அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஏற்பட்ட இந்த பகை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த விவகாரங்கள் எதுவும் இன்று நடப்பவை அல்ல, ஒரு வரலாற்றினுடைய தொடர்ந்தேர்ச்சியான நிகழ்வுகளே என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. அதேவேளை மத்திய கிழக்கில் அமைதி ஒன்றை கொண்டு வருவேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அமைதி வழியில் இருந்து தவறி இஸ்ரேலினுடைய போர் வழியில் சென்றிருக்கின்றார். இஸ்ரேலுக்கு உதவி செய்வேன் என்று கூறி இந்த தாக்குதல் வெற்றி என்று கூறியதன் மூலமாக மத்திய கிழக்கிலே அவர் தவறான ஒரு பாதையில் தான் செல்லுகின்றார் என்கின்ற விமர்சனங்கள் உருவாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.